ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான lunchbox சீரீஸில் ரச சாதம். பட் ஆனால் யூஸ்வலாக வைக்கிற மாதிரியான ரசம் இல்லை, பீட்ரூட் ரசம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணு பார்க்கலாமா? அண்ட் இன்றைக்கி நான் ஒரு பீட்ரூட்டை தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தண்ணி வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசிலுக்கு நம்ம இதை இப்போ குக் பண்ணி எடுக்கணும். 3 விசில் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு விசில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் வெந்திருக்கும். பச்சை மிளகா மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த தண்ணியோடு சேர்த்தி அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு அதை ஒரு கிண்ணத்தில் ஆட் பண்ணிடுங்க. புளி வந்து நான் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தேன். நம்ம அதுவும் வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சூடானோடனே கடுகு, சீரகம், உடச்ச உளுந்து, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டையும் இடித்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த அந்த புளி, அந்த பீட்ரூட் பேஸ்ட் இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா இப்போ ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பொடி. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம எப்பயுமே ரசம் வந்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இது வந்து நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்ம பீட்ரூட் ரசம் ரெடி. இதுக்கு வந்து சாப்பாடை வந்து நல்லா கொலையாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதில் ரசத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம யூஸ்வல் ரச சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். பீட்ரூட்டோட டேஸ்ட் ரொம்ப பெருசாக தெரியாது. இதுக்கு நான் இன்றைக்கி சும்மா சாலட் மாதிரி ப்ரக்கோலியும் ஸ்வீட் கார்னையும் வச்சுருக்கேன். அவ்வளோதான், lunch box பேக் பண்ணியாச்சு. ஃப்ரூட் ஸ்நாக்ஸ்க்கு கொய்யா பேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.